ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகும்.
இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வடச்சட்டி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை ஹையில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, இப்போ வந்து புளி தனியாக கரைச்சி வச்சுருக்கோம். அது கூட லைட்டாக உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, மஞ்சத்தூள், மொத்தம் 4 சேர்த்து புளி தண்ணி லைட்டாக கரைச்சிட்டு, இது எல்லாமே என்னோடய ஓன் ப்ராடக்ட்டு. அது தனியாக தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
போதும் சரி.
வதங்கிடுச்சு வெங்காயம். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் போட்டு கொஞ்சம் கலர் மாற அளவுக்கு வறுத்து, இந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வதக்கிங்க, கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் 2 தக்காளி அரைச்சி வச்சது இது கூட ஊற்றிக்கோங்க.
நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிங்க, பச்சை வாசம் போகிற அளவுக்கு.
அதுக்கப்புறம் புளி தண்ணியில் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சது எல்லாத்தையும் இது போட்டு ஊற்றுங்க. நம்ம ஆல்ரெடி எல்லாமே காரம் உப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்.
இது கொஞ்சம் தண்ணி, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கங்க. இது ஹையில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஹையில் வச்சுக்கோங்க, நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசமெல்லாம் போட்டோம். அடுத்து ரைஸ் ரெடி ஆயிடுச்சு, புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். இந்த புளிக்குழம்பு காம்பினேஷன் வந்து நம்ம பொடி மாஸ் பண்ண போகிறோம். அது இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்க. வெண்டைக்காய் வேகட்டும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க, ஹையிலே வச்சுக்கோங்க. இது மத்தியானம் ஈஸியான புளிக்குழம்பு, ஈஸியான சமையல். இது வித்தவுட் தேங்காய்.